ம்.
எது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குது, அந்த பரதேசி பிச்சைக்கார பசங்களா, உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது இல்லைடா, எதுக்குடா நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து பிச்சை வாங்குறீங்க?
அதான்.
நீங்களாம் க்ளோரிஃபைட் பிச்சைக்காரங்கள். ஓகே, அப்போ இதை விட வெக்கக்கேடு வேறு. கேட்டோன்னா எப்போ பார்த்தா இல்லை இன்றைக்கி சபரீசன் அவரோட ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, ஆகிய நாங்கள் அதில் பிஸியாக இருக்கோம், சபரீசனோட இதுக்கு போய் சர்வே எடுக்கணும். அப்போ மற்றவெல்லாம் மனுஷனாக தெரியலையா? மற்ற மக்களெல்லாம் நாட்டில் இருக்கிற மாதிரியே தெரியலையா? இதெல்லாம் இந்த 4 வருஷமாக நடந்தது கதை தான்.
ம்.
ஓகே, எவ்வளோ தடவை நம்மளே கேட்டிருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்ம இன்னொருத்தர் அவர் வந்து பட்டா எடுக்கிறதுக்கு 27 லட்ச ரூபாய் பட்டாக்கு கேட்டிருக்கானுங்க பரதேசிங்க.
ஆமாம். ஆ.
மறுபடியும் இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க இதில் 25 லட்சம் கொடுத்துருக்காங்க பட்டாக்கு, இன்னுமே வந்து சேரல. அப்போது இதெல்லாம் நான் பச்சையாகவே பேசுகிறேன், அடிக்கடி பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த ஸ்கூல் இதில் எப்படி 30 லட்சம் வாங்குறானுங்கன்ட்டு.
ஆமாம்.
எவனா ஒருத்தனாவது ஐயோ இந்த அம்மா பச்சை பச்சையாகவே பேசுதே சொல்லிட்டு பேர் கூட சொல்லு.
ம்.
மற்றவெல்லாம் அப்படி மதில் மேலே பூனையாட்டம் சொன்னேன்னா எவன் வாங்குறான் எவன் கேட்டான்னு கூட சொல்கிறேன். அப்போ வந்து நம்ம பேசும்போது நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு இடைஞ்சலாக இருக்கும்.